உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
shivratri யை நாம் எப்படி வந்து கடைபிடிக்கணும், எப்படி வழிபாடு செய்யணும், ஏன் வழிபாடு செய்யணும்?
Maha shivaratri என்பது தாயார் நமக்கு அன்புடன் அந்த அன்னத்தை ஊட்டுவது போல.
ஆ. ம். ஓ!
பொதுவாக பூஜைக்கெல்லாம் வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணுவோம், தர்ப்பணத்துக்கு தான் கருப்பு எள்ளு யூஸ் பண்ணுவோம்.
ஆமா. ம், ம்.
இங்க கருப்பு எள்ளு யூஸ் பண்ணலாங்க, பாப்பங்களை போக்கக்கூடியவர்.
ஓ! shivratri யில முதல் காலத்துல நம்ம வந்து கருப்பு எள்ளு சாத்தலாம்.
ஆஹ் shivratri அன்னைக்கு பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். ஆமா ஆமா சாத்தலாம். நம்ம ஒண்ணுமே இல்லை, நான் தனியா இருக்கேன்னு யாராவது சொன்னா அவளுக்கு முழுமையா தெரியல.
ம், ம், ம்.
சோ அப்ப இந்த தாக்கங்களிலிருந்து நாம் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னா அப்ப நமக்கு என்னன்னா சிவபெருமானை வழிபடுவதுதான் வழி.
ம்.
தண்ணீர் இருக்கா, தண்ணீரை சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணுங்க போதும்.
ம். அவ்வளவுதான்.
தண்ணீர் இல்லாம இல்லையே.
புரியுது.
நம்ம சாப்பாடு சாப்பிடுறோமா, சிவார்ப்பணம் பூர்த்தியா எடுத்து போதும். கும்பத்துக்குள்ள உள்ள இருக்குன்னு எப்படி தெரியும்? யாருக்கும் தெரியாது. வெளியில அதை பார்த்தாதான் தெரியும்.
தெரியாது. வெளியில ப வெளியில அத எடுத்து பார்த்தா தான் தெரியும் நமக்கு.
அவ்வளவுதான்.
ம்.
மாதிரி கடவுளும் நாம் உணர்ந்தால்தான் நாம் தெரியக்கூடியவர். கும்பாபிஷேகம்னா எங்கேயும் எங்கும் பறந்து இருக்கக்கூடிய கடவுளை ஒரு இடத்தில் நிலைநிறுத்த செய்தல் தான் கும்பாபிஷேகம்.
ம். ம்.
மூச்சு காற்றுல நம்ம மூச்சு இழுக்கும் பொழுது பூரகம்,
ம். ம்.
அப்படியே வச்சுட்டு இருக்கிறது கும்பகம்,
ம்.
இது ரேச்சகம். என்ன ஆனாலும் கல்லில் பூட்டி கடலில் பாய்ச்சினும் சொல்லும்னா நமசிவாயவே.
ம்.
ஒரு ரூபா கூட அந்த ஏடிஎம்ல போடும்போது கரெக்டா போடணும், மாத்தி போட்டா சரியா வராது.
ம், ம்.
சரியா இல்லையாங்க? மடிச்சு கிடிச்சு இருந்தா அந்த பேப்பருக்கு கொடுக்குற மதிப்பு கூட சுவாமிக்கு கொடுக்கலையே அப்படின்னு நான் பல நேரம் கவலைப்படுவேன்.
கரெக்ட், கரெக்ட். ஆமா.
சில இடங்கள்ல eleven thirty six to twelve twenty ஃபோர்னு அந்த நாற்பத்தெட்டு நிமிஷம் ஒரு நாழிகை முன்னாடி ஒரு நாழிகை பின்னாடி சந்தி இல்லைங்க.
ம். ஓகே. ஓகே. ம்.
அந்த நாழிகையில கண்டிப்பாக விழித்திருக்க வேண்டும்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த எபிசோட்ல வந்து நம்ம சிவ தத்துவங்கள் குறித்து பார்த்தோம். குறிப்பா அண்ணாமலையாரை தரிசனம் பண்றது எப்படி, அண்ணாமலையார் சன்னதிக்கு போறோம், ஒரு ஒரு சில நிமிடங்கள்லயே ஒரு நிமிடம் அவ்வளவுதான் நம்ம அங்க சாதாரணமா நிற்க முடியும். அப்ப என்னெல்லாம் நம்மளால தரிசனம் பண்ண முடியும் அப்படின்னு அங்க அந்த அங்க போய் நின்ன உடனே நமக்கு எல்லாம் மறந்து போயிடும், அது வேற விஷயம். அப்ப நம்ம உள்ள போறச்சே என்னென்னலாம் நினைச்சுன்னு போனோம். வாசல்ல வந்து உள்ள வந்து அர்த்த மண்டபத்துல மேரு இருக்கும், ஆஹ் அதே மாதிரி வந்து போக சக்தி இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நாம கடந்த எபிசோட்ல தெரிஞ்சுக்கிட்டோம். ஆஹ் இனிமே அண்ணாமலையாரை தரிசிக்கும் போது அந்த பார்வையை நமக்கு வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
இந்த வாரம் இந்த எபிசோட்ல நம்ம முழுக்க முழுக்க shivratri அந்த தத்துவங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அந்த பூஜை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். அதெல்லாம் சொல்றதுக்கு தான் நம்மோட சிவாச்சாரியார் ஐயா இருக்காங்க. ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
shivratri வந்தாச்சு. shivratri வந்தாலே நமக்கு எல்லாருக்குமே ஒரு புத்துணர்ச்சி தான் அது, இல்லைங்களா?
ஆமா ஆமா.
இந்த shivratri பத்தி நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். லாஸ்ட் இயர் நம்ம பேசின வீடியோவோட லிங்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல முதல்ல கொடுக்குறேன், அதையும் பாருங்க. இந்த முறையும் நம்ம அதை பத்தி தான் பேச போறோம். அந்த shivratri யை நாம் எப்படி வந்து கடைபிடிக்கணும், எப்படி வழிபாடு செய்யணும், ஏன் வழிபாடு செய்யணும், இதெல்லாம் தான் நாங்க உங்ககிட்ட கேட்கிறோம்.
நம்ம ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
ம்
மறுபடியும் நமது Sakthi Vikatan குழுமத்திற்கு நம்மளுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலியமாக பல மக்களுக்கு நம்மளுடைய விஷயங்கள் சென்றடைகிறது. அண்மையில கூட மியான்மார் செல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, லண்டனுக்கும் செல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
ம்
செல்லும் பொழுது அங்கு பல பேர் கூறினார்கள் இது போன்று சிறந்த முறையில் இருக்கின்றது அப்படின்றது.
ம்
அதுக்கெல்லாம் நம்ம விகடன் அவ குழுமத்திற்கு சேரும் தங்களுடைய ஒரு முயற்சி, அது மாதிரி நம்ம உங்க இந்த குழந்தைகளுடைய ஒரு முயற்சி தான்.
ம் கண்டிப்பா.
அவரும் வந்துட்டு போறோம், அவ்வளவுதான். அது எனக்கு என்னன்னா அந்த விஷயங்கள் பதி பசு பாசம்னு ஏற்கனவே பார்த்திருக்கோம். நாம் எல்லாம் பசுக்கள் என்று பார்த்து பார்த்திருக்கிறோம். பதி என்பது சிவபெருமான். நாம் இங்கு வந்திருப்பது என்பது அந்த பதியை அடைவதற்காகத்தான். அப்படியானால் எதற்காக இங்க வந்திருக்கிறோம் அப்படின்றதுக்கு தெரிஞ்சின்றோம், பதியை அடைவதற்கு. அதே சமயத்துல இவ்வுலக வாழ்க்கையும் இருக்கிறது. இப்ப நம்ம லௌகிகமான வாழ்க்கையும் இருக்கிறது. அதிலும் நாம் நன்றாக இருந்தால்தான் பதியை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இல்லைன்னா நாம் இதுலயே இருக்கும்.
ம்
பசி இருந்துட்டே இருந்தா நமக்கு என்ன தோணும்? பசி பசி ஆறணும், அவ்வளவுதான் தோணும்.
அது அதை தவிர வேற எதுவும் தோணாது. ம்
ஆஹ் நமக்கு லௌகீகமான வாழ்க்கை அப்ப முதல்ல என்ன ஆகணும்? அது பூர்த்தி ஆகணும்.
ம்
அது பூர்த்தி ஆயிடுத்துனா நமக்கு பாரமார்த்திகம் என்று சொல்ல சொல்லக்கூடிய உயர்ந்த தத்துவமான இந்த சிவபெருமானை அடைவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், மோட்சமானது கிடைக்கும்.
ம் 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 ம்
அந்த ஒரு அந்த ஒரு பெரிய ஒரு நோக்கு, பெரிய ஒரு சங்கல்பம், பெரிய ஒரு லட்சியத்தை எளிமையான வழியில் அடைவதற்காக நமக்கு பல விரதங்கள் நமக்கு கூறப்பட்டிருக்கிறது.
ம் ம்
நீங்க ஒவ்வொரு மாதமும் நம்ம மாச பூஜைகள்லாம் பார்த்திருக்கோம், பல விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம்.
ஆமா ஆமா.
ஆஹ் எளிமையான வழிகள் இவையெல்லாம் என்னன்னா அந்த எனர்ஜி ஸ்பாட்ஸ். இப்ப நீங்க ஒரு இன்டர்நெட்ல நீங்க ஒரு வைஃபை கனெக்ட் பண்றோம்னா இந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போனா வைஃபை கனெக்ட் ஆகுது. இந்த இந்த டவர், அந்த ரேஞ்ச் எல்லாம் சொல்றா.
ம் ம் ம்
மாதிரி அந்த நாட்கள் எப்படி பார்த்தோமானால் இந்த நாட்கள்ல நம்ம சாஸ்திரம் வந்து கணக்கு பண்ணியிருக்கா. இந்த நாட்கள், இந்த வருஷத்துல இந்த நாள் என்ன, சூரியனுடைய அந்த கதி வேற, சந்திரனுடைய கதி வேற. ஒவ்வொரு க ஒரு கத்தினா அந்த செல்லக்கூடிய வழி, செல்லக்கூடிய அந்த பாதை, செல்லக்கூடிய அந்த ஸ்பீட் எல்லாமே ஒன்னொன்னுத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதனுடைய தாக்கம். ஒண்ணும் இல்லைங்க ஐயா, நீங்க வெயில்ல போறீங்க, வெயில் வெளியில போறீங்க, வெயில்ல போறீங்க, எப்படி இருக்குங்க ஐயா உங்களுக்கு?
ம் நம்ம வெப்பமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, வேர்க்குது.
சூரியன் எங்கேயோ இருக்காரு, பல கோடி கிலோமீட்டர்ஸ் தாண்டி இருக்காரு.
ஆமா ஆமா.
உங்களுக்கே அது வருது?
அவர் வெப்பமா தான் வருது அங்கிருந்து, அவருடைய வெப்ப கதிர்கள் வந்து தாக்குறது நமக்கு தான்.
உங்களுக்கு மட்டும் இருக்கா? அந்த பூமியில இருக்கா?
எல்லாருக்கும் இருக்கு, பூமிக்கு தான் இருக்கு.
அந்த எல்லா ஜீவராசிகள், மரங்கள், செடி கொடிகள் எங்கேயோ தானங்க இருக்கு சூரியன்.
ஆமா, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் இருக்கு.
ஆனா நமக்கு தாக்கம் வரும்.
ஆமா.
அது போன்று ஒவ்வொரு கிரகங்கள் நம்ம சுத்தி நிறைய இருக்குங்க ஐயா.
ம்
நமக்கு தெரிஞ்சது சூரியனுடைய வெளிச்சம் படுறது.
ம்
நம்ம சொல்றோம், சந்திரனுடைய குளிர்ச்சி படுறது நம்ம சொல்றோம்.
ம்.
இது மாதிரி பல கிரகங்களுடைய ஒரு சூழ்ந்துதான் நம்ம இருக்கிறோம்.
ஆமா.
நம்ம ஒண்ணுமே இல்லை, நான் தனியா இருக்கேன்னு யாராவது சொன்னா அவளுக்கு முழுமையா தெரியல.
ம், ம்,
சோ அப்ப இந்த தாக்கங்களிலிருந்து நாம் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னா அப்ப நமக்கு என்னன்னா சிவபெருமானை வழிபடுவதுதான் வழி.
ம். ம்.
அப்ப இந்த விரதங்கள் எல்லாமே ஒவ்வொரு மாசத்துல சொல்லியிருக்கா. நிறைய விரதங்கள் நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்திருக்கோம்.
ம்.
அதுல மற்ற விரதங்கள் இருக்க முடியாதவர்கள் கூட இது சிவபெருமானை நோக்கி இந்த அஹ், shivratri, மகா சிவராத்திரின்னு பேர். நான் ஏன் மகா சிவராத்திரினா வேற shivratri இருக்கானா இருக்கு.
ம். இருக்கு. ம்.
மாசம் மாசம் அந்த அமாவாசைக்கு முன்னாடி நாள், அதாவது சதுர்தசி திதிங்க ஐயா.
ம். ம், ம், ம்.
சதுர்தசி திதி இரவு வரும்பொழுது அன்னைக்கு மாச சிவராத்திரின்னு பேர்.
shivratri. ம், ம்.
மாசம் ஒவ்வொரு மாதமும் shivratri.
ம், ம், ம். ம்.
அதே மாதிரி சிவபெருமானுக்கு மாச shivratri விரதம் இருப்பார்கள்.
ம்.
ஒவ்வொரு சோமவாரம், ஒவ்வொரு திங்கட்கிழமை ச உமா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அண்ணாமலையார் பத்தி பார்க்கும் பொழுது சிவனும் சக்தியும் இணை பிரியாதது.
ஓகே. ம். ம். ம்.
சக்தியின் மூலமாகத்தான் நமக்கு சிவனுடைய அருள் கிடைக்கிறது.
அருளு கிடைக்கும். ம்.
அப்ப சோமவாரம்னா ச உமா வாரம்னு சிவனும் சக்தியும் இணைந்த வாரம் அது.
ம்.
அன்னைக்கு சோமவாரம்னு நம்ம அதை சோமவார பிரதோஷம் கூட விசேஷமா சொல்லுவா.
ஆமா, ஆமா.
இது நான் ஒரு பாகம். இது கூட இருக்க முடியலங்க என்னால.
ம், ம்.
அஷ்டமி விரதம் சிவபெருமானுக்கு விசேஷமானதுங்க. அஷ்டமி அன்னைக்கு முழுக்க பட்டினியாக இருந்து இரவு மட்டும் சுவாமியை தரிசனம் செய்து ஒரு அஷ்டமி விரதம்னு சிவபெருமானுக்கு அபிஷேகம் கூட அஷ்டமி அன்னைக்கு அவ்வளவு சிறப்பானதுங்க.
ம். ம்.
இதுவும் என்னால முடியலங்க அப்படின்னு பார்த்தோம்னால் ஆருத்ரா திருவாதிரை சிவபெருமானுக்கு விசேஷமானதுங்க.
ம்.
மாசம் மாசம் வருது. இதெல்லாம் நான் சொல்லக்கூடியதெல்லாம் மாசம் மாசம் வாரம் வாரம் வருது.
ம், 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 ம்.
என்னாலாம் முடியலங்க. ஆனா எனக்கு போகமும் வேணும், இந்த வாழ்க்கை உலக வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், மோட்சமும் வேணும்.
ம்.
இப்ப தாயார்கிட்ட சமைச்சு வைக்கிறா, நீ அங்க போய் சாப்பிடலான்னு சொல்றா, இல்ல இல்ல என்னால முடியலன்றோம்.
ம். ம். ம்.
முன்னாடி வந்து வைக்கிறா, அதுவும் சாப்பிட முடியாதுன்றோம்.
ம்.
தாயார் ஊட்டி வாயில ஊட்டிட்டா
<laughs> ஆமா, சாப்பிட்டு தானே ஆகணும். அ.
அது மாதிரி maha shivaratri என்பது தாயார் நமக்கு அன்புடன் அந்த அன்னத்தை ஊட்டுவது போல பெரிய விரதம்.
ஆ. ம். ஓ! ம்.
லிங்கோத்பவ காலம்னு சொல்லுவாங்க ஐயா, மகாநிஷின்னு பேரு.
ம்.
பதினொன்னு நாற்பத்தி ஐந்து முதல் பன்னிரெண்டே கால் அந்த முப்பது நிமிடம் இரவு.
ம், ம்.
நான்கு யாமங்கள் சொல்லுவா. யாமம்ன்ற பதம் தான் ஜாமம்னு தமிழ். நான்கு ஜாமங்கள் சொல்லுவா.
ம், ம்.
ஒரு யாமம் என்பது மூன்று மணி நேரம். இரவு என்பது மாலை ஆறு மணி முதல் அடுத்த நாள் ஆறு மணி வரை என்பதை நாம் பார்த்திருக்கிறோம்.
ஆமா.
பகல் இரவுனா பகல்னா காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை.
ம். ம்.
இரவு என்பது மாலை ஆறு மணி முதல் அடுத்த நாள் காலை ஆறு மணி வரை.
மாலை ஆறுலருந்து ம்.
அது நான்காக பிரித்தோமானால் நான்கு யாமங்கள், த்ரீ ஹவர்ஸ் ஆயிடும்.
ம். ம்.
நான்கு யாமங்கள் இந்த சிவராத்திரின்றது புண்ணிய காலம்னு சொல்லுவா.
ம்.
அதுல முக்கியமானது மகாநிஷின்னு சொல்லுவா.
ம். ம்.
பதினொன்னே முக்கா இரவு பதினொன்னே முக்காலேருந்து அந்த பன்னிரெண்டே கால் அந்த சமயத்துல சதுர்தசி திதி என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு maha shivaratri.
ம். ம்.
மாசி மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்தசி திதி.
ம். ஓகே.
மாசி மாசத்துக்கு மாக மாசம்னு பேரு.
ம், ம்.
கும்பம்னு சொல்லுவா.
ம்.
கும்பம்னா எப்படி இருக்குங்க ஐயா? கும்பம்
கும்பம் ஆ.
கும்பம் இருக்கு, நீங்க பார்த்திருக்கீங்க, எப்படி இருக்கும் கும்பம்?
ஆமா. கும்பம் வந்து அ அகன்று கடைசியில அந்த மேல கூ கூர்மையாக அந்த இது அடையக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆஹ் உள்ளுக்குள்ள எப்படி இருக்குங்க?
உள்ள வந்து ஹோலா தான் இருக்கும்.
நிறைய இருக்கு. ஆனா மேல பாக்குறதுக்கு சிறியதா இருக்கு, உள்ளுக்குள்ள நிறைய இருக்கும் ஸ்பேஸ் ஒரு கும்பத்துல.
ம். ஆமா. ம், ம், ம்.
அதே மாதிரி கும்பத்துக்குள்ள உள்ள இருக்குன்னு எப்படி தெரியும்? யாருக்கும் தெரியாது. வெளியில அதை பார்த்தாதான் தெரியும்,
தெரியாது. வெளியில ப வெளியில அத எடுத்து பார்த்தா தான் தெரியும் நமக்கு.
அவ்வளவுதான்.
ம்.
மாதிரி கடவுளும் நாம் உணர்ந்தால்தான் நாம் தெரியக்கூடியவர்.
ம்.
அந்த தத்துவத்தை தான் அந்த மாசி மாசம்னு நம்ம பார்த்தோம். மாசியில அது நான் தமிழ்ல பொதுவா நான் பார்த்தது சொல்றேன், பிரமாணம் இருக்கான்னு தெரியல.
ம். ம்.
போன தடவையும் பார்த்தோம், உமான்ற பாதத்துல மா, சிவன்ல சி, மாசின்னு.
ம். ம்.
இது என்னுடைய அனுமானம்.
ம். ம், ம், ம்.
மாசினா நான் பொதுவா நினைக்கிறது மாசுகளை போக்கக்கூடிய மாதம்.
ம்.
இந்த கும்ப மாசம்னு சொல்றதுனால கும்பகம்னு சொல்லுவா. பூரகம், கும்பகம், ரேச்சகம் நம்ம பார்த்திருக்கோம்.
ம். ம், ம்.
மூச்சு காற்றுல நம்ம மூச்சு இழுக்கும் பொழுது பூரகம்,
ம். ம்.
அப்படியே வச்சுட்டு இருக்கிறது கும்பகம்,
ம்.
இது ரேச்சகம். இந்த கும்பகம்னா அந்த கும்பம்ன்றதால கும்பாபிஷேகம் கூட திருக்குட நன்னீராட்டுன்னு சொல்லக்கூடாது.
ஓ! ம், ம், ம்.
திருக்குட நன்னீராட்டுன்றது டிரான்ஸ்லேஷன் கிடையாது, பெயர்.
ம்.
உங்க பேர் சைலபதினா சைலபதி தான்.
ம்.
இமயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்னு சொன்னோம்னா அர்த்தம் புரிஞ்சுக்கிறதுக்கு வேற, அந்த டேர்ம் உங்க பேர் சண்முகம்னா ஆறுமுகம்ன்றது வேற மாதிரி.
<chuckles> ம், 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 ம். ம், ம், ம்.
கும்பாபிஷேகம்னா எங்கேயும் எங்கும் பறந்து இருக்கக்கூடிய கடவுளை ஒரு இடத்தில் நிலைநிறுத்த செய்தல் தான் கும்பாபிஷேகம்.
ம். ம்.
அது திருக்குட நன்னீராட்டு விழா.
ஓகே.
தினமுமே ஆலயத்தில் குடத்தினால் நீராட்டுவார்கள்.
நீராட்டிட்டு தான் இருக்கிறோம். ம், ம், ம்.
திருக்குட நன்னீராட்டு விழான்னா அன்னைக்கு மட்டும் இல்லை, இந்த கும்பகம் பதத்துக்கு சொல்றேன்.
ம், ம். ம், ம்.
இப்ப கும்ப மாதம் எப்படி கும்பாபிஷேகம் பன்னிரண்டு மாதம் வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு கும்பாபிஷேகம் பார்த்தோமானால் என்ன சிறப்போ அது போன்று இந்த கும்ப மாதத்தில் வரக்கூடிய மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த shivratri விரதத்தை, இந்த சதுர்தசி பதினான்காம் திதி தேய்பிறை அமாவாசைக்கு முன்னாடி நாள் அன்று நாம் இருந்தோமானால் அவ்வளவு விதமான புண்ணியங்கள் கிடைக்கிறது. இந்த புண்ணியம் கிடைப்பது என்பது ஏற்கனவே பார்த்தோம், நம்முடைய பாப்பங்கள் விலகி நமக்கு நன்மைகள் ஏற்படும்.
ஓ. ம். ம்.
அந்த தரக்கூடியது அந்த maha shivaratri என்ற நாள், maha shivaratri நாளுடைய நிர்ணயம். இந்த வருடம் பார்த்தோமானால் இந்த குரோதி வருடம்னா நமக்கு மாசி மாதம் பதினான்காம் நாள் புதன்கிழமை, ஆங்கில மாதம் இருபத்தி ஆறு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ஆஹ் சதுர்தசி இரவு வியாப்தி இருக்குங்க.
ம்.
அன்னைக்கு maha shivaratri, அன்னைக்கு maha shivaratri இந்த இந்த வருடம், இந்த குரோதி வருடம், இந்த புண்ணிய காலம்.
ஓகே, ஓகே. ம், ம். ம், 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 ம்.
முக்கியமா இந்த நான்கு யாமங்களுமே நம்ம முழிச்சுட்டு இருக்கணும்.
ம்.
ஜாகரணம் ரொம்ப முக்கியம் சொல்லுவா.
ம்.
விழித்திருத்தல். இங்க விழித்திருந்தா வெறும் கண்ணை மட்டும் விழிச்சது இல்லை, கண்ணை விழிச்சுட்டு சினிமா பாக்குறது இல்லை.
ம், ம். ம்.
அந்த காலத்துல நைட்டுன்னா சினிமா போடுவோம், முழிச்சுட்டு இருக்கிறது அப்படி இல்லை.
ஆமா, ஆமா, ஆமா.
நாம் விழித்திருத்தல் என்பது, நாம் விழித்திருக்கிறதுன்றது என்னன்னா, நம்மை நாம் அறிந்து கொள்ளுதல்.
ம்.
முழிச்சிருந்தா தான் நம்ம கண்ணை மூடிந்தா தெரியலையே, கண்ணை திறந்தா ஓஹோ லைட் எல்லாம் இருக்கா ஓஹோ அப்படின்னு தெரிகிற மாதிரி நாம் யார், நம்மை சுற்றி இருப்பவர்கள் யார் அப்படின்றெல்லாம் தெரிஞ்சுட்டு எதற்காக வந்திருக்கிறோம், நாம் என்ன செய்ய வேண்டும், முழுமையாக செய்வோம் ஐயா.
ம். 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 ம்.
ஒரு ஆன்மீகவாதி ஆன்மீகம் தேவையானா கண்டிப்பா தேவை, அது முழுமைப்படுத்துகிறது ஒரு மனிதனை, அவனுடைய purpose of life, purpose of his birth, அது வந்து நமக்கு தெரிவிக்கக்கூடியது வந்து இந்த ஆன்மீகம் தான்.
ம். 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 ஓ!
அதனால கண்டிப்பாக ஒரு ஆன்மீகவாதி என்பது உண்மையான ஒரு ஆன்மீக பாதையில் செல்லக்கூடியவர்கள் தெளிவாக இருப்பார்கள், சலனம் இல்லாதவர்களாக இருப்பார்கள்.
ம். ஓகே. புரியுது.
அந்த ஃபிக்கிள் மைண்டட்னஸ் இருக்காது.
ம். ம். ம்.
என்ன ஆனாலும் சுவாமி பார்த்து பாரு. அபிராமி அந்தாதி யோசிச்சு பாருங்க, அபிராமி பட்டரா வா அந்த நெருப்புல இறக்கிண்டே இருக்கா.
ம். ம்.
அவர் அப்ப கூட யாரை கும்பிட்டு இருந்தா? சுவாமியை தானே கும்பிட்டு இருந்தார்.
ஆமா, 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 ஆமா.
உயிர் கொஞ்ச நாள்ல போக போறது, அப்படியே இறக்கியிருந்தா.
ம். ம். ம்.
ஆனா அவருக்கு எதை நம்பினார்? இந்த பராசக்தியை நம்பினார்.
சுவாமி தான், அம்பாள் தான். ம்.
அது போன்று திருட திருட சங்கல்பம், என்ன ஆனாலும் கல்லில் பூட்டி கடலில் பாய்ச்சினும் சொல்லும்னா நமசிவாயவே. அது மாதிரி அந்த திருடத்தா வர்றது வந்து எப்படின்னா, செய்ய செய்ய பல பிறவிகள் நாம் செய்ய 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 நமக்கு அந்த பிராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ஷன்ற மாதிரி அது வருங்க.
ஓகே. ஓகே.
அந்த shivratri, maha shivaratri அனைவரும் விரதம் இருக்கலாம்.
ஓ!
ஸோ ஜாகரணம் விழித்திருக்கலாம், அல்லது அன்னம் போன்றவற்றை சாப்பிடாமல் இருக்கலாம்.
ம். ம். ம்.
அந்த காத்தாலேருந்து, அதாவது திரையோதசின்னு முன்னாடி நாள் பிரதோஷம் இருக்குங்க ஐயா, அன்னைக்கு வந்து ஒரே ஒரு வேளை சாப்பிடணும் ஐயா. இது எப்படின்னா பொதுவாக shivratri விரதம் முன்னாடி நாள் அன்னைக்கு திரையோதசி அன்னைக்கு ஒரே வேளை சாப்பிடணும், ஒரு வேளை.
ம். ஒரு வேளை. ம். ம்.
இதெல்லாமே நான் சொல்லக்கூடியது எல்லாமே முடிந்தவர்கள் தான்.
ம்.
முடியாதவர்கள் என்ன வேணுமோ சாப்பிடுங்க, கம் கஷ்டப்பட்டுன்னா பண்ணாதீங்க.
ம். ம். ம்.
பட் உங்களால எது யாரெல்லாம் முடியுமோ பண்ணுங்க.
புரியுது. ம். ம்.
ஒரே வேளை சாப்பிடணும். அடுத்த நாள் முழுக்க பட்டினியா இருக்கணும். சதுர்தசி அன்னைக்கு காத்தால காத்தால ஆரம்பிச்சோம்னா முழுக்க பட்டினியா இருந்து விரதம் பூர்த்தியாகி அடுத்த நாள் சாப்பிடலாம்.
ம். ஓ! சூப்பர்.
சில பேர் இந்த பிரசாதங்கள் ஆலயங்களுக்கு சென்று பிரசாதங்கள் அளிப்பதையும் சாப்பிடுவார்கள், தவறு இல்லை.
ம். ம்.
சுவாமி பிரசாதம் பாருங்க, அதுக்கும் சாப்பிடுறதுனால அது அதுக்கும் நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கும் வேறுபாடு இருக்கு.
ம். ம். Okay, okay, okay.
அது நமக்கு ஞானத்தை தரக்கூடியது.
ஏன்னா ஏன்னா நாலு காலத்துக்கும் ஏதாவது ஒரு பிரசாதம் வந்துட்டே இருக்கும் கோவில்ல இருந்தோம்னா.
அது மாதிரி இருக்கு இருக்கு இருக்குங்க. கொடுத்து கொடுப்பா கொடுப்பா கொடுக்கும் பொழுது வேண்டான்னு சொல்லக்கூடாது.
ம். ம். ம்.
சுவாமியுடைய நிர்மால்யம்னு பேருங்க ஐயா. சுவாமியுடைய பிரசாதம் வந்து மால்யம்னா மலம்னா அழுக்குன்னு பேரு.
ம்.
நமக்கு என்னன்னா அந்த தோஷமுடையது. நிர்மால்யம்னா சுத்தமானது.
ஓகே. புரியுது.
நிர்மலன்னு பேரு சிவபெருமானுக்கு.
ம்.
நிர்மலன்னா அப்பழுக்கற்றவன், இமாக்குலேட், எந்த விதமான தோஷங்கள் அற்றவன்.
ம். ம்.
அவர் வந்து நமக்கு அவருக்கு அவருக்கு அர்ப்பணித்த இந்த உணவு என்பதால் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரசாதங்களை நம் உண்ணலாம்.
ம்.
கடுமையாக சிவவிரதமாக இருப்பவர்கள் இல்லை, நான் இதுவும் ஒரு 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 நிர்ஜல உபவாசம் என்று இருப்பார்கள் சில பேர். ஒரு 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 சின்ன ஒரு ஒரு துளி தண்ணீர் கூட சாப்பிடாமல் கூட இருப்பார்கள், பருகாமல் இருப்பார்கள்.
ம். ம். புரியுது.
அது போன்றவர்கள் சாப்பிடாமல் இருக்கலாம், கம்பல்ஷன் கிடையாது இப்ப அதனால உங்களுக்கு சாப்பிடணும்னா சாப்பிடுங்கோ, இல்ல நான் விரதம் இருக்க போறேன், கடுமையா இருக்க போறேன்னா இருக்கலாம், அது உங்க சௌகரியம்.
கிடையாது. ஓகே, ஓகே. புரியுது. ம்.
We don't compel.
Okay.
இந்த நான்கு காலங்களும் விழித்திருந்து செய்யலாம்.
ஓகே.
அது சிறப்பான ஒரு இதுங்க.
Super, super. Okay. இப்போ அந்த நாலு காலங்கள் என்னென்ன? அதுக்கு எப்படி வழிபாடு செய்யணும்? அத பத்தின ஏதாவது வழிகாட்டுதல்.
ஆஹ் இருக்குங்க, நிறைய ஆகமங்கள்ல நிறைய வழி இருக்கு.
ம்.
எனக்கு முக்கியமா இந்த பக்கம் இந்த புத்தகம் கொண்டு வந்த இது வந்து சிவமகா புராணம்னு ரொம்ப ஆச்சரியமான அந்த தமிழ்ல சிவ- சிவபுராணம்ன்றது நம்ம மாணிக்கவாசகர சுவாமிகள் அருளிய சிவபுராணம்ன்றது வேறங்க.
ம். ம்.
அது ஒரு சிவபுராணம், தமிழ்ல ஒரு துதி.
ம். ம்.
சிவமகா புராணம்னா இந்த பதினெட்டு புராணங்கள்ல ஒரு புராணம்ங்க.
ம்.
ரொம்ப அழகா தமிழ்ல மொழிபெயர்ப்பு பண்ணிருக்காங்க. நம்ம கீதா பிரஸ்ன்னு கோரக்பூர்லங்க.
ம். ம்.
இ- ரொம்ப நீங்க சம்ஸ்கிருதம் தெரிஞ்சவா மூலத்தை பார்த்து ப- படிச்சு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அது எளிமையான வகையில அந்த திரு சாஸ்திரிகள் அவர்கள் ரொம்ப அழகா அது மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க.
ம்.
கீதா பிரஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுல நான் இப்ப அண்மையில பார்த்தேங்க, இந்த புராணங்களை பத்தி பார்க்கும் பொழுது போட்டிருக்கா நான்கு காலங்களுக்குமே என்னென்ன அப்படின்றத பார்க்க, அதை நான் அதுல இருந்தே நான் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம். ம். ஓ! எஸ்.
நான்கு காலங்கள்.
Please, please.
இந்த முதல் காலம் நம்ம நான்கு காலங்கள்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்.
மாலை ஆறு மணி முதல் அடுத்த நாள் காலை ஆறு மணி வரை மூன்று மணி நேரங்களாக பிரித்து கொள்ள வேண்டும்.
ம்.
அப்ப மொத்தமா முதல்ல இந்த ஆரம்பம் பண்ற முன்னாடி விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்றாரு, தேவதேவ மகாதேவ நீலகண்ட நமோஸ்துதே கர்த்துமிச்சாமி அகம் தேவ shivratri விரதம் தவ.
ம். ம்.
shivratri விரதம் தவ, உங்களுடைய விரதமான shivratri விரதத்தை நான் செய்ய ஆசைப்படுகிறேன்.
ம்.
முதல்ல பிரார்த்தனை, சங்கல்பம்.
ம், ம்.
எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே அது செய்ய போகிறேன்னு சொல்லிட்டோம்னா நம்ம மாற மாட்டோங்க.
ம். ம். ம்.
நம்ம இந்த இடத்துக்கு வர போறோம்னா அவங்களுக்கு சொல்லிட்டோமே, அதுக்கோசமா நம்ம வரோம் பாருங்க.
ஆமா, ஆமா.
சிவபெருமான் கிட்ட உத்தரவு வாங்கிக்கிறோம்.
ம்.
தேவதேவ மகாதேவ நீலகண்ட நமோஸ்துதே கர்த்துமிச்சாமி, நான் ஆசைப்படுகிறேன், நான் செய்கிறேன் என்று சொல்லவில்லை, நான் ஆசைப்படுகிறேன், விரும்புகிறேன் சிவபெருமானே.
ம். ஆசைப்படுறேன். ம்.
அதனால shivratri விரதம் தவ, தவ உன்னுடைய விரதம் shivratri விரதம் தவ, தவ பிரபாவாத் தேவேஷ நிர்விக்னேன பவேத் இதி தவ பிரசாதாத், அவனருளாலே அவன் தாள் வணங்கி.
அவன் தாழ் வணங்கி.
இங்கேயும் எப்படி சொல்றார், தவ பிரபாவாத் தேவேஷ, உன்னுடைய அனுகிரகத்தினால் இந்த விரதத்தை எந்த விதமான விக்னங்கள் இல்லாமல் நடத்தி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, காமாத்யாக சத்ரவோ மாம் வை பீடாம் குர்வந்து நைவகி, காமம் மோகம் மதம் ஆச்சரியம் இது போன்ற இந்த இந்த வைரிகள் எதிரிகள் இருக்கார் பாருங்களேன்.
ம். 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 ம்.
சத்ரவகா, சத்ரவகானா எதிரிகள், இவையெல்லாம் வந்துவிடக்கூடாதுப்பா, நான் உன்னை பூஜை பண்ண வர.
ம்.
முதல்ல அப்ப என்ன தெரியறதுன்னா, we should be pure in our heart.
ம்.
It is not just external purity மட்டும் இல்ல, அந்த இன்னர் பியூர், அந்த பியூரிட்டி is very important.
Okay, okay. ம், ம், ம். Okay.
அந்த அது இருக்கணும்ன்றது முதல்ல பிரார்த்தனை பண்றோம். இது மாதிரி ஒரு சங்கல்பம் அது சேர்ந்துன்னு என்னென்ன பொருள்லாம் அங்க எல்லாமோ அதெல்லாம் சேகரித்து வைத்துக்கொண்டு அப்ப நம்ம அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு எல்லாம் சுத்தமா நம்ம பழமா இருந்தா நல்லா அலம்பணும்.
ம். ம், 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 ம்.
சில நேரங்கள்ல பழங்களை ஸ்டிக்கர்னா ஒட்டி இருக்குங்க ஐயா.
ம். ஆமா.
நம்ம சாப்பிடும்போது சாப்பிடுவோம் வாங்க ஐயா, நீங்க சொல்லுங்களேன், சுவாமிக்கு பண்ணலாமா?
<laughs> மாட்டோம். ஆ.
சுவாமி பொம்மை இல்லையே, பொம்மையா நினைச்சிட்டு பண்ணா அது பொம்மை.
அ, அ.
அது சுவாமி இருக்காரு, சத்தியமா இருக்காரு.
ம். ம்.
ஒரு ரூபா கூட அந்த ஏடிஎம்ல போடும்போது கரெக்டா போடணும், மாத்தி போட்டா சரியா வராது.
ம், ம்.
சரியா இல்லையாங்க? மடிச்சு கிடிச்சு இருந்தா அந்த பேப்பருக்கு கொடுக்குற மதிப்பு கூட சுவாமிக்கு கொடுக்கலையே அப்படின்னு நான் பல நேரம் கவலைப்படுவேன்.
கரெக்ட், கரெக்ட். ஆமா. ம், ம், ம்.
ஸோ அந்த ஸ்டிக்கர்லாம் எடுத்து நல்லா அலம்பி சுத்தம் பண்ணி சுவாமி கொடுக்கறது சுத்தமா புஷ்பம் இருந்தாலும் நல்லா தூய்மைப்படுத்தி தான் கொடுக்கணும்.
ம், ம். ம்.
தூய்மையான ஒரு மாசிலா மணி அவர். அவர்கிட்ட செல்லக்கூடிய அனைத்துமே பொருட்கள் ஆனாலும் சரி நாமும் சரி மாசற்றவர்களாக தான் செல்ல வேண்டும்.
ம்.
அப்ப சொல்றார், நியமோ யோ மகாதேவ கிருதச்சைவ து ஆக்ஞயா விசிஜ்யதே மயா சுவாமின் விரதம் ஜாதம் அனுத்தமம் விரதேன அனேன தேவேஷ யதாசக்தி கிருத்தேன ச சந்துஷ்டோ பவ சர்வாத்ய கிருபாம் குரு மமோபரின்னு. இந்த இது வந்து கோட்டி ருத்ர சம்ஹிதான்னு சிவபுராணத்து இருக்குங்கய்யா. சிவபுராணம் நிறைய இருக்கு, நிறைய விஷயங்கள் சிவபெருமானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதுவும் தமிழ்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு சிவமகாபுராணத்தை இந்த எளிமையா நான் சொன்னேன்.
ம். ம்.
இந்த கோட்டி ருத்ர சம்ஹிதையில சிவ ராத்திரியை பத்தி ஒரு சிறப்பா வருது.
ம்.
அப்ப இதுல என்ன இந்த இந்த ஸ்லோகத்துல படிச்சது, இந்த ஸ்லோகம் மூலம் தெரியணும். ஏன்னா இந்த புராணம் வியாசர் கொடுத்தது, பல கோடி ஆண்டுகள்ங்க நம்மளோட படி.
ம், ம், ம். ம்.
அப்ப எனக்கு நியமங்கள் இது இதுன்னு எனக்கு தெரியல, நியமங்கள் இருக்கு, நான் எனக்கு என்ன சக்தியோ அது செய்யறேன்.
ம். புரியுது.
நான் செய்யறது முழுமைன்னு சொல்லல, எது செய்யறேனோ செய்யறேன், அதை நீ யதாசக்தி.
ம்.
இதுதான் ரொம்ப முக்கியமானதுங்க. முதல்ல நம்ம வந்து கவலைப்படக்கூடாதுங்க.
ம்.
அவர் வந்து பஞ்சாமிர்தம் பண்ணாரு, என்கிட்ட பஞ்சாமிர்தம் இல்லை, அவர்கிட்ட வெள்ளி பாத்திரத்துல பண்ணாரு, என்கிட்ட வெள்ளி பாத்திரம் இல்லைன்னா யோசிக்கவே வேண்டாம்.
ம்.
உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணும். ஒரு ஒரு ஜலம் இருக்கா, தண்ணீர் இருக்கா, தண்ணீரை சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணுங்க போதும்.
ம். அவ்வளோதான்.
தண்ணீர் இல்லாம இல்லையே.
புரியுது.
நம்ம சாப்பாடு சாப்பிடுறோமா, சிவார்ப்பணம் பூர்த்தி ஆயிடுத்து போதும்.
ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பிரசாதம் போட முடியல, இந்த புஷ்பம் போட முடியல, இந்த மந்திரம் தெரியல, ஒண்ணுமே யோசிக்க வேணாம்.
ம்.
அதுக்கு வந்து யதாசக்தின்னு சொல்றார். சந்துஷ்டோ பவ சர்வாத்திய கிருபாம் குரு, என் மேல கருணை காட்டுப்பா அப்படின்ட்டு இந்த கருணையோட மனது. அப்புறம் மெயினா இந்த எட்டு நாமாக்கள் சொல்றாங்க ஐயா, நீங்களும் சொல்லலாம், ஏன்னா அவளும் சொல்லலாம்.
ம். ஓகே. கண்டிப்பா. ம்.
அந்த சுவாமிக்கெல்லாம் அந்த புஷ்பங்கள் எல்லாம் ஆஹ் ஆஹ் சேர்த்துட்டுங்க ஆஹ் இந்த அர்ச்சனை சொல்றார்.
ம். ம்.
ஓம் பவாய தேவாய நமஹ,
ஓம் பவாய தேவாய நமக.
ஓம் சர்வாய தேவாய நமஹ,
ஓம் சர்வாய தேவாய நமக.
ஓம் ஈசானாய தேவாய நமஹ,
ஓம் ஈசானாய தேவாய நமக.
ஓம் பசுபதயே தேவாய நமஹ,
ஓம் பசுபதயே தேவாய நமக.
ஓம் ருத்ராய தேவாய நமஹ,
ஓம் ருத்ராய தேவாய நமக.
ஓம் உக்ராய தேவாய நமஹ,
ஓம் உக்ராய தேவாய நமக.
ஓம் பீமாய தேவாய நமஹ,
ஓம் பீமாய தேவாய நமக.
ஓம் மகதே தேவாய நமஹ.
ஓம் மகதே தேவாய நமக.
எட்டு நாமாக்கள் சிவபெருமானுக்கு போதுங்க.
ஓகே.
சிவபெருமான துதி பண்ணக்கூடிய எட்டு நாமாக்கள், அஷ்ட புஷ்பங்கள்.
ம். ம்.
இந்த எட்டு இந்த நாமாக்களை சொன்னாலே சுவாமி பிரீத்தி ஆயிடுவார்.
ஓ!
இந்த பில்வமோ இந்த எட்டு நான்கு காலத்துக்கும் இந்த இதுவும் சொல்லியிருக்கு, அதுவும் நான் சொல்லிடுறேன்.
ம். ம்.
முதல் காலத்துக்கு வந்து அந்த சுவாமிக்கு நம்ம தூபம் தீபம் பொதுவா அந்த அர்ச்சனை பண்ணி தூபம் தீபம்னா காட்டிட்டு நைவேத்தியம் பண்றச்ச அன்னம், அன்னம் சுத்தமான அந்த சாதம்னு சொல்றோம் பாருங்க, அது ஒவ்வொரு பத்ததிகளை ஒண்ணு ஒண்ணு இருக்குங்க, நிறைய இருக்கு.
ம். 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 ம், ம். ம்.
நான் இந்த அதனாலதான் இந்த இந்த புத்தகத்துல இந்த சிவபுராணம் படி நான் இன்னைக்கு சொல்றேன்.
ம். ம்.
நான் நான் போனதுல ஆகமங்கள் படியும் பார்த்திருக்கோம்.
ஓகே, ஓகே. புரியுது.
இந்த இடத்துல அந்த சுத்த அன்னம்ங்க, தூய்மையான அன்னம், அது சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம்.
ம். ம். ஓகே.
ஸ்ரீபலம்னு சொல்லக்கூடிய தேங்காயை வச்சுட்டு சுவாமிக்கு அர்க்கியம் கொடுக்க சொல்றோம்.
ஓ!
ஜலத்தை வச்சுட்டு ஓம் சிவாய நமஹா இதம் அர்க்கியம், ஓம் சிவாய நமஹா இதம் அர்க்கியம், ஓம் சிவாய்.
ம்.
சூரியனுக்குன்னா அர்க்கியம் கொடுத்தோம் பாருங்க, அத மாதிரி அர்க்கியம் கொடுக்கறதுங்க.
ஆமா, ஆமா. ம்.
அர்க்கியம்ன்றது திருப்திப்படுத்தக்கூடியதுங்க.
ஓ! ஓகே.
அர்க்கியம்னா சுவாமி திருப்தி அடைஞ்சிருவார்.
ம்.
ஓம் சிவாய நமஹா, ஓம் சிவாய நமஹா, ஓம் சிவாய நமஹான்னு இதம் அர்க்கியம், ஓம் சிவாய நமஹா இதம் அர்க்கியம், ஓம் சிவாய நமஹா இதம் அர்க்கியம்னு அந்த தேங்காவை வச்சுக்க சொல்றார். ஜலத்தை அப்படியே இது பண்ண சொல்றார்.
ஆ, ஆ. புரியுது.
இது முதல் காலத்துல. அப்புறம் தேனு முதிரையை காமிச்சிட்டு இது இது வந்து முதல் இது முதல் காலத்துலங்க.
ம்.
இந்த ஆறு மணி முதல் ஒன்று. முக்கியமா இந்த புஷ்பம் பார்த்தோமானால் இந்த சமயத்துல, அதாவது இது நம்ம பஞ்சாட்சரம் ஜபம், பஞ்சாட்சரம் ஜபம் நம்ம பண்ணிக்கணும்.
ம்.
ஆஹ் இந்த சமயத்துல பில்வம் சாத்தலாங்க. தாமரை முதல்ல இல்ல தாமரை சாத்தலாம்.
ஆ. ஓகே.
முதல் காலத்துல தாமரைங்க, தாமரை.
ஓகே.
அப்புறம் கருப்பு எள்ளு, அரிசி, அதெல்லாமும் சுவாமிக்கு சாத்தலாங்க.
ம். சாத்தலாம்.
இங்க சுவாமிக்கு சாத்தலாம்.
ஓ!
கருப்பு எள்ளு பாப்பங்களை போக்குங்க.
ஓ!
பொதுவாக பூஜைக்கெல்லாம் வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணுவோம், தர்ப்பணத்துக்கு தான் கருப்பு எள்ளு யூஸ் பண்ணுவோம்.
ஆமா. ம், ம்.
இங்க கருப்பு எள்ளு யூஸ் பண்ணலாங்க, பாப்பங்களை போக்கக்கூடியவர்.
ஓ! shivratri யில முதல் காலத்துல நம்ம வந்து கருப்பு எள்ளு சாத்தலாம்.
ஆஹ் shivratri அன்னைக்கு பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். ஆமா ஆமா சாத்தலாம். இரண்டாவது காலம் பொழுது சுவாமிக்கு பில்வம் சாத்தணுங்க.
ஓ!
முதல் காலத்துல தாமரை, இரண்டாவது காலத்துல பில்வம்.
தாமரை. இரண்டாவது வந்து வில்வம். ம்.
அதே மாதிரி எள்ளு, அந்த அந்த அரிசி இதெல்லாம் சேர்த்த ஒரு அந்த அதெல்லாம் சுவாமிக்கு அப்படியே ஜலத்துல அப்படியே சேர்க்கலாங்க.
ம்.
இந்த முனை முறி அந்த அரிசி கூட முழுக்க முழுமையான அரிசியா இருக்கணுங்க, உடஞ்சி இருக்கக்கூடாதுங்க அரிசி.
கம்ப்ளீட்டா இருக்கணும். ம், ம். ம், ம்.
அது பண்ணலாம். ரெண்டாவது காலத்துல நைவேத்தியம் பண்றது பாயசம்னு சொல்லி சொல்றாருங்க.
ஓகே.
பாயசம் நைவேத்தியம் பண்ண சொல்றா. பழங்கள் முதல்ல தேங்காய் மாதிரி, இரண்டாவதுல கொய்யா பழம்ங்க, கொய்யா பழம்.
ஓ!
அதே மாதிரி அர்க்கியம், மூணு முறை அர்க்கியம்.
ம், ம், ம்.
முதல் காலத்துல நீங்க ஒரு பத்து ஜபம் பண்ணீங்கன்னா ரெண்டாவது காலத்துல இருபது ஜபம் பண்ணணும்.
ஓ!
ரெண்டு மடங்கு ரெண்டு மடங்கு பண்ணணும்.
ரெண்டு மடங்கு பண்ணணும். ம்.
மூன்றாவது யாமத்துல பார்த்தோம்னா அந்த வெள்ளரு வெள்ளருக்கம்னு சொல்லுவாங்க, வெள்ளருக்கு புஷ்பம்.
ம்.
அது மாதிரி ஊமத்தம் புஷ்பம், அந்த புஷ்பத்துல அது சேர்க்கலாங்க.
ம்.
ஆஹ் நிவேதனம் பார்த்தோமானால் இந்த கோதுமையில செய்த பலகாரங்கள் இதனாலும் சரி, கோதுமை சார்ந்ததுங்க, கோதுமையினால பலகாரம்.
ம். ம். ம்.
அப்புறம் இந்த சமயத்துல அர்க்கியம் அந்த மாதுளம் பழத்தை வச்சுக்க வேண்டியது, அதை வச்சு அர்க்கியம் கொடுக்க வேண்டியது.
ம். Okay, okay, okay.
முதல் காலம் தேங்காய், இரண்டாவது காலம் கொய்யா பழம், மூன்றாவது காலம் மாதுளை.
மூணாவது மாதுள மாதுளை.
இந்த பழங்கள்ல ஆஹ் நிவேதனத்துல முதல் காலம் அன்னம், இரண்டாவது காலம் பாயசம், மூன்றாவது காலம் கோதுமை கோதுமையினால் செய்யப்பட்ட பக்ஷணங்கள்.
ஓகே, ஓகே. ம். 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 ஓகே. Okay, okay.
நான்காவது காலம் வந்து இந்த சங்குப்பூன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பில்வதளம்.
ம். ம்.
அப்புறம் நிவேதனம் பார்த்தீங்கன்னா உளுந்து உளுந்து பயறு, தானியங்கள் இதெல்லாம் வச்சு நமக்கு சுவாமிக்கு என்ன பண்றோமோ பக்ஷணங்களோ அன்னமோ அந்த அதனால பண்ணது நான்காம் காலம் பண்ணலாங்க.
ம். ம். என்ன வேணா பண்ணலாம். Okay, okay.
இந்த காலத்துல வாழைப்பழம் நிவேதனம் பண்ணுங்க.
ம், ம், ம்.
இந்த நான்கு காலமும் எப்படின்னா, முதல் காலத்துல பத்து ஜபம்னா இரண்டாவது காலத்துல இருபது, மூன்றாவது காலத்துல முப்பது, நான்காவது காலத்துல நாற்பது.
ம். ம். Okay, okay. ம், ம், ம்.
அந்த மல்டிப்ளை பண்ணிட்டே இருக்கணும் ஜபங்கள் பண்ண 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 பண்ண.
ம், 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 ம்.
ஸோ இது விசேஷமா சொல்றா.
புரியுது.
முக்கியமா இதே தான் இவரும் சொல்றாருங்க அந்த திருவாச்சகத்திலையும், உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவும் அன்னவரே என் கவர கணவராவார். நம்ம திருவெம்பாவையில பார்த்த மாதிரி நம்ம நீலகண்ட தீட்சிதர் சொல்றார், தொத் சந்நிதா தொத் சந்நிதான ரஹி ரஹிதோ மம மாஸ்து தேசா தொத் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னுடைய சன்னிதானம் இல்லாத இடத்துல ஒரு ஊர்ல ஆலயம் தொழுவது சாலவும் நின்று கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்ன்ற மாதிரி தொத் சந்நிதா சந்நிதா ரஹி ரஹிதோ மம மாஸ்து தேசஹான்னு சொல்லி சொல்றார் நீலகண்ட தீட்சிதர்னு.
ம். ம். ம்.
அவர் சொல்லும் பொழுது உன்னுடைய சந்நிதி இல்லாத ஒரு ஊர்ல நான் இருக்க விரும்பல அப்படின்னு சொல்லி, என்னன்னா அந்த சிவபெருமான் தான் மங்களத்தை தருவார் ஒரு.
நான் இருக்க வேண்டாம். ஓகே. ம், ம்.
அதனாலதான் ஆலயம் தான் அங்க ஐயா இது இது மாதிரி இந்த நான்கு கால பூஜைகள் முடிஞ்சதுங்க.
ம்.
நான்கு கால நான்கு யாமங்களுடைய பூஜை தாங்க. நான்கு கால யாம பூஜை.
ம். ஓகே.
முதல் வேளையில் அன்னம் நைவேத்தியத்துல, இரண்டாவது வேளையில் பாயசம், மூன்றாவது வேளையில் கோதுமையினால் செய்யப்பட்ட பக்ஷணங்கள், நாலாவது வேளையில் தானியங்கள்.
ம். மூணு கோதுமையில் செய்த. ம்.
அதே மாதிரி புஷ்பம் பார்த்தோமானால் தாமரை, இரண்டாவது காலம் பில்வம், மூன்றாவது காலம் வெள்ளருக்கு அந்த ஊமத்தம்பூ, நான்காவது காலம் வந்து நமக்கு அதுவும் பில்வம் உபயோகப்படுத்தலாம், சங்கு பூ, இதெல்லாம் சங்க புஷ்பம்னு அது பண்ணலாங்க.
ம், ம். ம். ம், ம். ம்.
பஞ்சாட்சர மந்திரமோ பஞ்சாட்சர உபதேசமா இருந்தா அவ ஜபம் பண்ணலாம். சிவனுடைய தோத்திரங்களோ இல்ல ருத்ரம் சமக்கம் அது போன்ற சிவனுடைய அந்த வேத மந்திரங்களோ சிவத்துதிகளோ நமக்கு என்ன முடியும் சிவா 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 சிவான்னு முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுங்க ஐயா.
ம்.
நம்ம வந்து அந்த மகானிஷி என்று சொல்லக்கூடிய பதினொன்னு முப்பத்தி ஆ பதினொன்னு பதினொன்னு நாற்பத்தி ஐந்துல இருந்து பதினொன்னு பன்னெண்டே கால் இது ஒரு டைம்.
நாப்பத்தைந்துல. ம்.
சில இடங்கள்ல ஒரு நாழிகை வச்சுப்பா, ஒரு நாழிகைன்றது இருபத்தி நாலு நிமிடங்கள்.
ம்.
அடுத்து ஒரு நாழிகை வச்சுப்பா பதினொன்னு முப்பத்தி ஆறுல இருந்து பன்னெண்டு இருபத்தி நாலு, அது ஒரு சில இடத்துல கணக்கு இருக்குங்க.
ம். ம், ம்.
அதாவது என்னன்னா ப்ரிப்பேர் பண்றா, அதாவது இந்த பன்னெண்டே முக்கால் தான் பீக், பன்னெண்டே முக்கால்ல இருந்து பன்னெண்டே கால், பதினொன்னே முக்கால்ல இருந்து பன்னெண்டே கால் பொதுவான டைமு.
ம். ம்.
அதுக்கு முன்னாடியே அவ தயாராகிறா. ஸோ சில இடங்கள்ல eleven thirty six to twelve twenty ஃபோர்னு அந்த நாற்பத்தெட்டு நிமிஷம் ஒரு நாழிகை முன்னாடி ஒரு நாழிகை பின்னாடி சந்தி இல்லைங்க.
ம், ம், ம். ஓகே. ஓகே, ஓகே. ம்.
அந்த நாழிகையில கண்டிப்பாக விழித்திருக்க வேண்டும்,
ஓகே. புரியுது. ம்.
நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ள வேண்டும். எப்பயுமே நிமிர்ந்து உட்காரும் பொழுதுதான் அந்த அந்த துவாதசாந்தம் அந்த அந்த லைன் டைரக்டா போறதுனால அந்த சமயங்கள்ல நமக்கு நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு அந்த சமயத்துல துதிகளை சொல்லி ஆலய அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செல்ல முடிந்தால் செல்லலாம்.
ம், ம். ம். கனெக்ட். ம். ம். ஓகே.
வீட்டிலேயே உங்களுக்கு சிவபெருமான் இந்த சிவலிங்காக்காரமாக இருக்கிறார் என்றால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து கொள்ளலாம். நிவேதனங்கள் கூட இது இங்க புராணங்கள் இது கூறப்பட்டிருக்கிறது கூறுகிறேனே தவிர உங்களுக்கு என்ன முடியுதோ செய்யலாம்.
புரியுது.
என்னால அண்ணன் தனியா இருக்கேன், பேச்சுலரா இருக்கேன், ஏதோ ரூம்ல இருக்கேன் அப்படின்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு செய்யுங்க.
ம், ம். ஓகே. அவ்வளோதான், அவ்வளோதான்.
எது கிடைக்கிறதோ பக்தியுடன் செய்தாலே போதுமானதுன்றது.
போதுமானது. ஓகே.
அடுத்த நாள் காலத்துல இந்த ஆறு மணிக்கு பூர்த்தியான உடனே திரும்பி ஸ்நானம் மட்டும் அடுத்த நாள் இது காரியம் பண்ணும்.
ம். ஓ! புரியுது.
நம்ம சிவ பூஜை பண்ண கொஞ்ச நாள் இருந்துட்டு அந்த ஆறு மணிக்கு அப்புறம் அடுத்த நாள் ஆரம்பிக்கிறதுனால நம்ம குளிக்காம கண்டினியூ பண்ணக்கூடாது.
ம், பண்ணக்கூடாது. Okay, okay, okay. ம்.
அதுக்கப்புறம் ரொட்டி நீங்க மட்டும் ஆகாரங்களோ இதுவோ நீங்க எடுத்துக்கலாம்.
ரெகுலர் ஆயிடும். ஓகே, ஓகே.
shivratri விரதமானது இந்த அந்த மாசி மாசம் என்பது கும்ப மாதம்.
ம்.
கும்பகம் என்பது அனைத்தும் உள்ளே இருந்து நமக்கு ஒரு இயக்கக்கூடிய சக்தியை நாம் பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி இந்த கும்பகம்ன்றது சொல்லுவா.
ம். ம்.
அந்த கும்ப மாதத்தில் வரக்கூடிய maha shivaratri அந்த அந்த இது.
ஓகே.
அதனால அந்த maha shivaratri அன்னைக்கு தான் இரவு இந்த விபூதி எல்லாம் நம்ம இது பண்றது, தயார் பண்றதுங்க.
ம். ம், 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 ம்.
விபூதி வந்து அந்த முட்டான் எல்லாம் இன்னைக்கு தான் மகா சிவராத்திரியில அந்த அக்னியில சேர்த்து அது பஸ்மமாயி அதுதான் அந்த விபூதிங்க.
ம்.
அந்த ஒரு வருடத்துக்கு வேண்டிய விபூதியை வந்து இன்னைக்கு தான் சேர்த்து வைப்பாங்க, புண்ணிய காலம்ன்றதுனால.
புரியுது. சரி.
இன்னைக்கு எல்லா ஜீவராசிகள் மேலேயும் ஒரு சக்தி படறதுங்க.
புரியுது. ம், ம்.
அதனால அந்த அன்னைக்கு வந்து நம்ம விழித்திருந்து நாம் அந்த சக்தியை உணர வேண்டும் என்பதற்காக அனைத்து ஆலயங்களிலும் பார்த்தோம்னால் அன்னைக்கு மட்டும் இரவு திறந்திருக்கும் சிவாலயங்கள்.
ஆமா. கோவில் திறந்திருக்கும். ஆமா.
அந்த வாய்ப்பை நழுவ விடாமல் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று தங்களால் இணைந்த முடிந்த அளவுக்கு புஷ்பங்களோ அந்த நிவேதனத்துக்குரிய பொருட்களோ அது போன்ற அபிஷேகத்துக்குரிய பொருட்களோ எது முடியறதோ அதை சேர்த்து அங்க நம்ம நல்ல விஷயங்கள் அங்க போனை பார்த்துட்டோ இதுவோ இல்லாம போன்னா ஆஃப் பண்ணிடணும் நாலு காலத்துலயும்.
ம். ம், ம். ம்.
போன் நமக்கு டிஸ்ட்ராக்ஷன் தான்.
<laughs> ஆமா, ஆமா. அது நிஜம்தான்.
அதுக்கு அந்த நான்கு காலங்களிலும் முழுமையாக சிவபெருமானை துதித்து அருள் பெறக்கூடிய ராத்திரியாக, ராத்திரம்னாலும் அறிவு என்று ஏற்கனவே பார்த்திருக்கிறோம்.
ம். ம்.
இந்த சிவரா shivratri என்பது சிவபெருமானை அறிந்து உணர்ந்து அனுபவிப்பதற்கு அனுபவிப்பதற்கு உரிய ஒரு ராத்திரியாக shivratri என்பது விளங்குகிறது.
ஓ! சூப்பர். நேயர்களே, shivratri பத்தின பர்ஃபெக்ட் கம்ப்ளீட் கைடன்ஸ் நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு நமக்கு.
தாய்
அஹ் இந்த சிவராத்திரியில நாம இதெல்லாம் நினைவில் கொண்டு அஹ் முறையாக சிவ வழிபாடு செய்து சகல பலன்களையும் நாம அடைவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயா நமஸ்காரம். நன்றி, நன்றி.
நமஸ்காரம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.